Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chidambaram அருகே அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட உணவில் பல்லி இறந்து கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பள்ளியை பெற்றோர் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத்குமார் வழங்க கேட்கலாம். வினோத்குமார், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது கிராமத்துல பார்த்தோம்னால் ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் வந்து காலையில வழங்க வழங்கப்பட்ட மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட காலை சிற்றுண்டியில் பல்லி கிடந்து அதை மாணவர்கள் அரு உணவு சாப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில வந்து காலையில் பள்ளி மாணவர்கள் அதாவது பல்லி கிடந்த உணவை சாப்பிட்டு தற்போது வரை ஏன் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லவில்லை என்று கூறி அப்பகுதியில் வந்து பெற்றோர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த புவனகிரி அடுத்த ஆதிவராகநத்தம் பகுதியில் வந்து ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை மாணவர்கள் பயிலக்கூடிய அரசு ஒன்றிய நடுநிலை பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பயின்று வருகின்றனர். சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து காலை உணவு திட்டத்தில் உணவு அருந்தி வருகின்றனர். இந்த நிலையில பார்த்தோம்னா இன்று காலை ஒன்பதுக்கு மணி அளவில் வந்து பார்த்தோம் பதினேழு மாணவர்கள் வந்து சேமியா சமைக்கப்பட்ட சேமியா உணவை வந்து சமையல் ஊழியர்கள் மாணவர்களுக்கு பரிமாறியுள்ளனர். அப்பொழுது சாப்பிட்ட பதினேழு மாணவர்களில் ஒரு மாணவர் தனது தட்டில் இருந்த அந்த சேமியா உணவில் வந்து பல்லி ஒன்று வெந்து இறந்து, அதாவது அந்த பிச்சு பிச்சு போடப்பட்ட நிலையில் பல்லி வந்து வெந்து கிடப்பதாக வந்து சமையல் ஊழியர்களிடம் வந்து தட்டோடு எடுத்து காண்பித்துள்ளார். அதை வந்து அந்த சமையல் ஊழியர் வந்து அந்த பல்லியை மட்டும் எடுத்து தூர போட்டுவிட்டு அந்த அந்த மாணவனுடைய உணவை மட்டும் பிடுங்கி கொட்டிவிட்டு அப்படியே விட்டுள்ளார். இந்த நிலையில் மாணவர்களிடையே இந்த தகவல் பரவலாக தீப்போல் பரவி பேச்சுவார்த்தை மூலம் தீப்போல் பரவியதை அடுத்து பெற்றோர்களுக்கும் இந்த தகவல் வந்து தகவலானது சென்றுள்ளது. இதையடுத்து ஒரு அந்த உணவு அருந்திய மாணவர்களுடைய பெற்றோர்கள் பள்ளிக்கு வந்து முற்றுகையிட்டு, அதாவது காலையில் மாணவர்கள் வந்து பள்ளி விழுந்து கிடந்த உணவை அருந்தியுள்ளனர். ஆனால் தற்போது வரை ஏன் அவர்களை வந்து நீங்கள் வந்து பெற்றோர்களுக்கு தெரிவிக்க வைக்கவில்லை, இருப்ப மேலும் மருத்துவமனைக்கு ஏன் கொண்டு செல்லவில்லை என்று அந்த இடத்துல வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் தற்பொழுது பார்த்தோமானால் ஆம்புலன்ஸ் மூலம் வந்து அந்த உணவு பள்ளிக்கு விழுந்து கிடந்த அந்த சேமியா உணவை சாப்பிட்ட மாணவர்கள் பதினேழு பேர் வந்து ஆம்புலன்ஸ் மூலம் சிதம்பரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். நவீனா, அதாவது வந்து கா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தரமா மூலம் தரமான உணவு வழங்கப்படுகிறது என்று கூறிவட்ட கூறி வரப்படும் நிலையில் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய உணவு என்பது தரமில்லாமலும் இது போன்று பூச்சிகள் விழும் அளவு அலட்சியமாக சமைக்கப்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். நவீனா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி வினோத்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.